ஹாய்ங்க, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தாலே தெரியுது, சூப்பரான ஒரு முட்டை மசாலா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு ரெசிபி தான் சொல்லுவேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு சோம்பு கொஞ்சம், ஒரு 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, அப்புறமா கொஞ்சம் கல்பாசி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது கூட நான் வந்து 5 பெரிய சைஸ் ஆனியன் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து 6 பேர் இருக்கிறதுனால நான் வந்து ஆனியன் நிறைய சேர்த்துருக்கேன். ஆனியன் நீங்கள் நிறைய சேர்த்து தக்காளி ஒரு கம்மியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஆனியன் நல்லா வதக்கி விடலாம். இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். அதுக்காக நான் வந்து இப்போ சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. உப்பு சேர்க்குறதுனால சீக்கிரமாகவே வதங்கிரும். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வந்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், தனியாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட நான் வந்து 4 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடலாம். இப்போ இந்த தக்காளி வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த முட்டையை வந்து நம்ம இதில் சேர்க்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அந்த சைடில் நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஆல்மண்ட்ஸ் ஒரு 10 எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அது இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டையை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து எல்லோ சேர்க்கலை, ஒயிட் மட்டும் சேர்த்து செய்ய போகிறேன். இப்போ வந்து பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் அந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஆல்மண்ட் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து முந்திரி பருப்பு சேர்த்து செய்வாங்க, அதுவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாதாம் பருப்பும் நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய சேனல் நிறைய குக்கிங் வீடியோஸும் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye.